அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலைபெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக பற்றின்மையின் சிறப்பு, உலக சுகங்களை குறைத்து கொள்ள ஆர்வமூட்டுதல். அதாவது நம்ம இந்த உலகத்து மேலே வச்சிருக்க ஆர்வம், இந்த உலகத்துக்கு மேலே நம்ம வச்சிருக்க ஆர்வத்தையும் அந்த ஆர்வத்தை வந்து எப்படி குறைச்சிக்கிறது, உலகத்துக்கு மேலே எந்த ஒரு பற்றுமே இல்லாமல் இருக்கிறது, இதுதான் வந்து முஸ்லீம் ஆகிய நம்ம மீது வந்து ஒரு கடமை. அதாவது இந்த உலக வாழ்க்கை அப்படின்றத வந்து அல்லாஹு தாலா தன்னோட திருமறையில் 29வது அத்தியாயத்தில் 64வது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். இவ்வுலக வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டுமே தவிர வேறில்லை. நிச்சயமாக மறுமையின் வீடு அதுதான் அழியாததாகும். அவர்கள் இதை அறிபவர்களாக இருந்தால் இதை உணர்வர் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் தன்னோட திருமறையில் இந்த வசனத்தில் அழகான முறையில் சொல்லி காமிச்சிட்டான். இந்த உலக வாழ்க்கை அப்படின்றது ஒரு வீணும் விளையாட்டும் தான். இந்த உலக வாழ்க்கை மனிதர்களுக்கு நிரந்தரமானது கிடையாது. மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த பூமியில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்பினங்களுக்குமே மறுமை அப்படின்றது தான் நிலையானது அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தில் அழகான முறையில் சொல்லி காமிச்சிட்டான். ஆனால் நம்ம இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறது தான் நம்ம வந்து நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்குமே இந்த உலகத்துக்காக, இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்காக தான் நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கோமே தவிர, அந்த மறுமை அப்படின்ற ஒரு உலகத்தை நம்ம வந்து சந்திக்க போகிறோம். அந்த மறுமைக்கு நம்ம என்ன சேர்த்து வைக்கணும், நம்ம என்ன சேர்த்து வச்சா அந்த நம்ம அல்லாஹ் வந்து ஏற்படுத்தி வச்சுருக்க அந்த மாபெரும் சொர்க்க மாளிகையை நம்ம வந்து அடைவோம் அப்படின்றத நம்ம வந்து சிந்திக்கக்கூடிய மக்களாக இருக்கிறது கிடையாது. நம்ம காலையில் எந்திரிச்சதுல இருந்தே ஒரு மனிதன் எதற்காக ஓடுறான், தன்னுடைய குடும்பம், குழந்தைகள், அதுங்களுக்காக நம்ம வந்து உணவு கொடுக்கணும், அதுங்களுக்காக நம்ம சொத்து சேர்த்து வைக்கணும், நமக்கு வந்து பின்னாடி நம்ம இருப்போம் இல்லைன்றது கிடையாது, நம்மளோட சந்ததியருக்கு நம்ம சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்றது தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, நம்ம வந்து அதாவது இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து என்னதான் அன்பு பாசம் எல்லாமே வந்து வச்சுட்டு இந்த உலகத்தில் இருந்தாலும் மறுமை அப்படின்ற உலகத்தில் நம்ம யார் என்னன்னு கூட தெரியாது. ஒரு தாய் வந்து எப்படி சொல்லியிருக்கான் வல்ல ரஹ்மான் தன்னோட திருமறையில சொல்லி காமிக்கிறான். ஒரு தாய் ஒரு குழந்தைய சுமந்துட்டுருக்க தாய் வந்து அப்படியே அந்த குழந்தைய வந்து போட்டுட்டு, அதாவது ஈன்றெடுத்ததுக்கப்புறம் பெற்றெடுத்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய அப்படியே போட்டுட்டு அந்த தன்னோட கேள்வி கணக்குக்காக அதாவது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அப்படியே ஓடுவா அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் தன்னோட திருமறையிலே சொல்லி காமிக்கிறான். அப்போ நம்ம அந்த மறுமை அப்படின்ற உலகத்தில் நம்ம கேள்வி கணக்குன்னு கேட்கும் போது ஒரு தாய் ஒரு பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது கிடையாது, ஒரு பிள்ளை வந்து ஒரு பெற்றோர்களுக்கோ அந்த மாதிரி சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, இந்த மாதிரி யாருமே அந்த நாளில் வந்து உதவிக்கு வர போகிறது கிடையாது. யார் அந்தந்த மனிதர் அந்தந்த மனிதருக்காக செய்யக்கூடிய நல்ல அமல்கள் மட்டும்தான் அப்படிப்பட்ட அந்த மறுமை நாளில் வந்து பயனளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வும் நமக்கு சொல்லி காமிக்கிறான். நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பல ஹதீஸில் நமக்கு வந்து எடுத்துரைச்சிருக்காங்க. ஆனால் நம்ம அதற்காக நம்ம வந்து செயல்படுறோமா அப்படின்றத நம்ம பார்த்து சிந்திச்சு நம்ம வந்து செயல்படக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். மரணம் அப்படின்றது, அதுக்கப்புறம் மறுமை அப்படின்றது ஒரு நிலையான உலகம். அந்த மறுமைன்ற நிலையான உலகத்தில் தான் நம்மலாம் வந்து சென்றடைய போகிறோம். அல்லாஹ்விடம் தான் நம்மளுடைய மீளுதல் இருக்குது. அதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக நம்ம வந்து இருக்கணும். அதுக்காக தான் இந்த டாப்பிக்கை நான் வந்து இப்போ எடுத்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வசனங்கள்லையும் அடுத்தடுத்த நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்த ஹதீஸின் மூலியமாக இந்த உலக வாழ்க்கையில் எப்படி பற்றற்று இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். முஸ்தௌரிதி இப்னு ஷத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுமை விஷயத்தில் இவ்வுலகம் என்பது உங்களில் ஒருவர் தன் விரலை கடலில் விட்டு அதில் எவ்வளவு தண்ணீர் உள்ளது என்பதை பார்க்கிறீரோ அது போன்றுதான். அந்த தண்ணீர் துளிகள் போன்ற அளவுதான் உலகம் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த hadith முஸ்லிம் கிதாபில் 2858வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாருங்க, இந்த விஷயம், அதாவது இந்த ஹதீஸில் சொல்லப்படுவது என்னது, மறுமை விஷயம் அப்படின்றது, மறுமை விஷயத்தில் இந்த உலகம் அப்படின்றது எப்படிப்பட்டதுதானா, நீங்கள் அவ்வளோ பெரிய கடலில் உங்களோட ஒரு விரலை வந்து நீங்கள் விடுறீங்க, சரிங்களா? அப்போ விட்டுட்டு அந்த தண்ணீர் துளி உங்களோட விரலில் எவ்வளோ இருக்கும், சாதாரணமாக ஒரு சொட்டு அந்த மாதிரியாவது இருக்குமா? அந்த ஒரு சொட்டு அளவு தான் வந்து இந்த உலகம் அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு சொட்டுக்கான இந்த உலகத்துக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஓடு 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 ஓடுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். போட்டி, பொறாமை, கஞ்சத்தனம், நயவஞ்சகம், இவன் பெருசு அவன் பெருசு, இந்த ஆணவம், அதிகாரம் எல்லாமே இந்த ஒரு சொட்டு இருக்கிற இந்த உலகத்துக்காக தான் மனிதர்கள் இப்படி வந்து நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம நினச்சி சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலக வாழ்க்கையை பற்றி ஒரு துவா செஞ்சுருக்காங்க பாருங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா, இறைவா மறுமையின் வாழ்க்கையை தவிர வேறு வாழ்க்கை நிரந்தரமில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை துவா செய்யும் போது கூறினார்கள். இந்த hadith புகாரி கிதாபில் 6413 மற்றும் முஸ்லிம் கிதாபில் 1805வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதன் பிறகு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உலக வசதிகளை மிகவும் அனுபவித்த ஒருவர் மறுமையில் நரகவாசிகளில் ஒருவராக கொண்டு வரப்பட்டு நரகில் ஒரே மூழ்காக முக்கி எடுக்கப்படுவார். ஆதமின் மகனே, நீ நல்லதை எதையும் பார்த்ததுண்டா? உம்மிடம் சுகமான வாழ்வு வாழ்ந்ததுண்டா என்று கேட்கப்படும். அவர் உலகில் கிடைத்ததை வேதனையின் காரணமாக மறந்து இல்லை இறைவா என்பார். அடுத்து உலகில் மனிதர்களிலே மிகவும் கஷ்டங்களை அனுபவித்த ஒருவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக கொண்டு வரப்படுவார். அவரை சொர்க்கத்தினுள் அனுப்பி வெளியே கொண்டு வரப்பட்டு அவரிடம் உன் சிரமத்தை கண்டதுண்டா, உன்னிடம் துன்பம் வந்ததுண்டா என்று கேட்கப்படும். அவர் சொர்க்கத்தின் சுகம் அறிந்து தன்னை மறந்து அல்லாஹ் மீது சத்தியமாக என்னிடம் சிரமம் வந்ததும் இல்லை, நான் துன்பத்தை கண்டதும் இல்லை என்று கூறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இந்த hadith முஸ்லிம் கிதாபில் 2807வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இந்த ஹதீஸில் சொல்லப்படுவது என்ன? இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் வந்து தன்னோட அருட்கொடையை வாரி வாரி ஒரு மனிதருக்கு வழங்கி இருந்து அந்த மனிதன் எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் தன்னோட சுகமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருக்கான். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை வந்து மறுமையில் நரகவாசிகளில் ஒருவராக கொண்டு வரப்படும் போது அந்த நரகத்தில் ஒரு முக்கு முக்கி எடுக்கும் போது அந்த மனிதர்கிட்ட அல்லாஹ் வந்து கேட்பானா, உன் உலக வசதிகளில் வந்து நீ வந்து நல்ல சுகமாக வாழ்ந்தியா, நீ நல்லா இருந்தல அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நல்லதை எதையாவது பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த மனிதர் வந்து சொல்வானா, அந்த நரகத்தோட வேதனையின் காரணமாக அந்த மனிதன் இந்த பூமியில் வாழ்ந்ததையே எப்படி நான் வாழ்ந்தோம் அப்படின்றதையே மறந்து அவன் சொல்வானா, நான் எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிச்சதில்லை, நான் எந்த ஒரு சந்தோஷத்தையும் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் வந்து சொல்லுவானா. அதுக்கப்புறமா இந்த உலகத்திலேயே இந்த மனிதர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இருக்கிற ஒரு மனிதரை சொர்க்கவாசியாக கொண்டு வரப்படும் போது அல்லாஹ் தாலா அந்த மனிதர்கிட்ட பார்த்து கேட்பானா, நீ வந்து பூமியில் ஏதாவது கஷ்டத்தை அனுபவிச்சியா, நீ உனக்கு பூமியில் சிரமம் இருந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது அந்த சொர்க்கத்தோடைய சந்தோஷத்தை அனுபவிச்ச அந்த மனிதர் இந்த உலகத்தில் வாழ்ந்த அந்த கஷ்டப்பட்ட அந்த சிரமப்பட்டதை வந்து மறந்து நான் எந்த ஒரு கஷ்டமும் படலை, எந்த ஒரு சிரமமும் படலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மனிதராக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் சொல்லப்படுறாங்க. அப்போ இதில் இருந்து நமக்கு தெரிய வர்றது என்னது? என்னதான் இந்த உலகத்தில் வந்து காசு பணம் சொத்து எல்லாத்துலேயும் நீ வந்து சந்தோஷத்தை அனுபவிச்சாலும் மறுமையில் அல்லாஹ் தாலா அந்த நரகத்தில் ஒரு முக்கு முக்கி எடுத்தான்னா நீ வந்து அந்த ஒரு சந்தோஷம், அந்த பூமியில் இருந்த ஒரு சந்தோஷத்தையே வந்து நீ அங்கே வந்து நான் அனுபவே வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த சொர்க்கம் நரகம் அப்படின்றது நம்மளோட இதையே வந்து, அதாவது இந்த உலகத்தில் நீ எப்படி வாழ்ந்தன்றதையே மறக்கடிச்சு உன்னோட நிலைமையே உன்னோட இதையே வந்து மாற்றி சொல்லக்கூடியவனா நீ இருப்ப அப்படின்றத மாதிரி இந்த ஹதீஸில் வந்து தெரிய வருது நமக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உஹது மலை போன்ற அளவுக்கு என்னிடம் தங்கம் இருந்தாலும் 3 நாட்களில் என்னிடம் அது இல்லாமல் போவதே என்னை மகிழ்வுபடுத்தும், கடனுக்கு நான் ஒதுக்கி வைத்தவற்றை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த hadith புகாரி கிதாபில் 6445வது ஹதீஸாக, முஸ்லிம் கிதாபில் 991வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுப்ஹானல்லாஹ். நம்முடைய நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க? உஹது மலை, அதாவது மலைகளிலே மிகப்பெரியது உஹது மலை அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த உஹது மலை போன்ற அளவுக்கு எனக்கு தங்கமே இருந்தாலும் நான் அது எவ்வளோ நாள், 3 நாட்கள் தவிர அதுக்கு மேலே எனக்கு வந்து இருக்காது. ஏதாவது கடனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுக்கி வச்சாலே தவிர அந்த அவ்வளோ அளவுக்கு தங்கம் இருந்தாலும் அந்த 3 நாட்களுக்கு மேலே அந்த தங்கம் என்கிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க அந்த நிலைமையில வந்து இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம வந்து இப்போ ஒரு மனிதன் வந்து சைக்கிள் வச்சுருக்கான் அப்படின்னா அடுத்து அவன் என்ன பண்ணா காரில் போகணும்னு நினைக்கிறான். அதாவது கார் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு பெரிய பங்களா மாதிரி ஒரு சொந்த வீடு வாங்கணும். அந்த மாதிரி நம்மளுடைய தேவை வந்து நாளுக்கு நாள் வந்து நமக்கு வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போகுது அப்படின்றத தவிர நம்ம வந்து இருக்கிறத போதும், இருக்கிறத வச்சு நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழக்கூடிய நிலைமை இல்லை. ஏன்னா இந்த அளவுக்கு நம்மளுடைய இந்த உலகம் அப்படின்றது நமக்கு வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து கண்ணை அதாவது நம்மளோட மனசை வந்து மூழ்கடிச்சிருச்சு.
இல்லையா? இந்த உலகத்துக்கு மேலே இருந்த ஆசை நமக்கு அந்த அந்த உலகப்பற்று அப்படிங்கிறது நமக்கு வந்து மிகைத்து விட்டதுனால நம்மளால் எதையுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் நிறுத்த முடியல. எங்கே பார்த்தாலும் வந்துட்டு இப்போ என்னென்ன இப்போ ஒரு வீடு பார்க்குறோம், சாதாரண ஃபஸ்ட்லாம் வந்துட்டு ஒரு நார்மலான ஒரு கிராமத்து வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓலை குடிசை வீடு, அதுக்கப்புறமா ஒரு சிமெண்ட்டு கல் நார்மலாக அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் என்னது டைல்ஸ் வைக்கிறாங்க, கண்ணாடி வைக்கிறாங்க, அப்படியே உள்ளேருந்து வெளியில் பார்த்தா அப்படி தெரியுது, அப்படியே ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பிரம்மாண்டமாக நம்மளோட கண்ணுக்கு அப்படியே கவர்ச்சியாக எல்லாத்தையுமே எல்லா விஷயத்தையுமே உலகத்தில் நம்ம பார்க்க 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 ஒன்று ஒன்றையும் ஓ இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு வியப்புக்குரியதாக நம்ம வந்து பார்த்து ஆசைப்படக்கூடியவங்களா நம்ம இருக்கிறதுனால நம்மளால் எதையுமே போதுன்றதை சொல்ல முடியும். தங்கத்திலான 2 ஓடைகள் கொடுத்தாலும் அவனுக்கு வந்து பத்தாது, அவனுடைய வாயை மண்ணை நிரப்பும் வரை அவன் வந்து அடங்க மாட்டான் அப்படின்ற மாதிரி நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு hadithல சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நமக்கு என்றைக்குமே வந்துட்டு என்னது பணம் இருக்கிறவன் மேலும் மேலும் பணத்தை சேர்க்கணும் அப்படின்றத நினைக்கிறோமே தவிர மற்றபடி வந்துட்டு மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யணும். ஒரு குடும்பத்தை இப்போ வந்து ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா தன்னோட உறவுலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஏன்னா சதக்காவை வந்து என்ன ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னோட குடும்பத்தார்லேருந்து நீங்கள் முதல்ல தொடங்குங்க சதக்காவை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் வந்துட்டு இப்போ 3-4 பேர் அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க இருக்கும் போது ஒரு குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னா மீதி இருக்கிற 3 குடும்பம் நல்லா இல்லைன்னா ஃபஸ்ட்டு அந்த குடும்பத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம வந்து செய்யணும். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ஒரு மனசு வரமாட்டேங்குது. தான் நல்லா இருந்தால் போதும், தான் குடும்பம் நல்லா இருந்தால் போதும். இத்தனைக்கும் வந்துட்டு தான் குடும்பம் நல்லா இருந்தால் சதக்கா கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா வெளியில் போய் கொடுக்குறாங்க. அதாவது 4 பேர் வந்து நம்மளை பாராட்டணும், இவர் இப்படி செஞ்சாருப்பா அவர் அப்படி செஞ்சாருப்பான்னு சொல்லிட்டு பேரும் புகழும் வாங்கக்கூடிய சதக்காவை தான் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில பார்க்குறோம். ஆனால் தன்னோட குடும்பத்தில் வந்துட்டு இத்தனை பேர் கஷ்டப்படுறாங்களே, அதுங்க நம்ம வந்து குழந்தை குட்டிங்களோட நம்ம நல்லா இருக்கோம், நம்ம குழந்தை குட்டிங்க நல்லா சாப்பிடுது, நம்ம குழந்தை குட்டிங்களுக்கு நம்ம நல்லா ட்ரெஸ் வாங்கி தரோம், ஆனால் அந்த பிள்ளைங்க வந்து நல்லா இருக்கு, அந்த பிள்ளைங்க கஷ்டப்படுது, அந்த பிள்ளைங்க ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுது, இப்போ நல்ல நாள் அப்படின்னு வரும்போது ஒரு துணிமணிக்கு கஷ்டப்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த குடும்பத்துக்கு நம்ம வந்து உதவி செய்யணும். நம்மளோட குடும்பத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளோட குடும்பத்தில் இருந்து நம்மளோட சதக்காவை நம்ம வந்து தொடங்கணும். அல்லாஹ் வந்து என்ன சொல்லியிருக்கான், தன்னோட திருமறையிலே சொல்கிறான், நீங்கள் வந்து நான் கொடுத்த பொருளில் இருந்து நீங்கள் வந்து தான தர்மம் செய்யுங்க, நான் தான் உங்களுக்கு அந்த ரிஸ்கையே நான் வழங்குறேன். அப்படிப்பட்ட அந்த ரிஸ்கில் இருந்து நீங்கள் மற்றவங்களுக்கு தான தர்மம் செஞ்சீங்கன்னா உங்களோட செல்வம் ஒருபோதும் குறைய போகிறது கிடையாது. நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கும் அல்லாஹ் வந்து பரக்கத் செய்ய தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வும் சொல்லியிருக்காங்க, நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி எத்தனை பேர் அந்த மாதிரி சதக்கா கொடுக்கக்கூடியவங்களா இருக்கும், எத்தனை பேர் தன்னோட குடும்பத்தையே வந்து கவனிக்கக்கூடியவங்களா இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. நம்ம 4 இடத்த நம்ம வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து தெரியுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து நல்ல மாட மாளிகையில் இப்போ 1 கோடி ரூபாய் பில்டிங்கை வாங்கிட்டு சொந்தமாக வந்து வச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட குடும்பம் நல்லா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ், அவங்க அல்லாஹ் கொடுத்துருக்கான், எல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலும் தன்னோட சகோதரர்கள் குடும்பம், தன்னோட சகோதரிகள் குடும்பம் வந்து கஷ்டப்படும் போது நம்மளால் முயன்றது அட்லீஸ்ட் ஒரு மாதம் மாதமாவது நம்மளால் முடிஞ்சது அவங்களோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஏதாவது ஒரு விஷயமாவது நம்ம செஞ்சோம்னா அவங்களுடைய துவாவும் நமக்கு கிடைக்கும், அல்லாவும் நமக்கு வந்து மேலும் மேலும் பரக்கத்தை கொடுப்பான் இல்லையா? அதையும் நம்ம வந்து சிந்திக்கக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே இருக்கணும்.
இன்னும் இதற்கு உதாரணமாக நம்ம வந்து பல பல டாப்பிக்கில் வந்து இந்த ஹதீஸை பற்றி நம்ம வந்து பேசியிருக்கோம். இதுக்கும் நமக்கு வந்து இதுவான தொடர்பான ஒரு hadith தான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இறந்தவரை மூன்று விஷயங்கள் பின்தொடர்கின்றன. அவை அவரது குடும்பம், அவரது சொத்து, அவரது செயல்கள் ஆகும். நல்ல அடக்கம் முடிந்ததும் இரண்டு திரும்பிவிடும், ஒன்று மட்டும் அவருடன் தங்கிவிடும். அவரது குடும்பமும் அவரது சொத்தும் திரும்பிவிடுகின்றன, அவரது செயல் தங்கிவிடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த hadith புகாரி கிதாபில் 6514 மற்றும் முஸ்லிம் கிதாபில் 2960வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மனுஷன், அதாவது ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனை மூன்று விஷயம் பின்தொடருது. என்னென்ன விஷயம்? அவரது குடும்பம் பின்தொடர்ந்து அவர் வருது, அவரோட சொத்து பின்தொடர்ந்து வருது, அவர் செய்யக்கூடிய இம்மையில் செய்த நல்ல அமல்கள் அவரோட வருது. அப்போ நல்லடக்கம் அவரை வந்து கபரில் வந்து வச்சதுக்கப்புறமா அவங்க கபஸ்தானை விட்டு எல்லாரும் மக்கள் எல்லாரும் வெளியேறினதுக்கப்புறமா அவரை வந்து பின்தொடர்ந்த மூன்று விஷயங்களில் ரெண்டு அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. என்ன? அவரது குடும்பமும் அவருடைய சொத்தும், இந்த இரண்டும் ஒரு மனிதன் நல்லடக்கம் செய்த பிறகு திரும்பி விடுகிறது. அவன் செய்யக்கூடிய அமல்கள் மட்டும்தான் அவன் கூட வந்து பின்தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நபி பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிரந்தரமான செய்யக்கூடிய தர்மம், நிலையான ஒரு தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பின்னாடி, அதாவது ஒரு மனிதன் இறந்த பிறகு நிலையான தர்மம் மட்டும்தான் வரும், இது இரண்டும் வந்து நின்றும், ஸ்டாப் ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த உலகத்தில் செய்யக்கூடிய அமல்கள் மட்டும்தான் மறுமையில் வந்து நமக்காக பரிந்துரை செய்யும். நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம ஒவ்வொரு டாபிக் பேசும்போதும் நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த உலகம் அப்படின்றது நிரந்தரம் கிடையாது. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க தலைப்பே வந்து என்னது? உலக பற்றின்மையின் சிறப்பை தான் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த உலகம் வந்து நிலையானது கிடையாது, மறுமை அப்படின்ற உலகம் மட்டுமே நிலையானது அப்படின்றத நான் சொல்லலை, அல்லாஹும் நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொன்ன விஷயத்தை தான் நம்ம வந்து எடுத்துரைக்கிறோம். அப்போ அந்த மறுமை வீட்டுக்காக நம்ம என்ன சேர்த்து வச்சுருக்கோம்? இப்போ நீங்கள் நார்மலாக வந்துட்டு இப்போ நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோம், வெக்கேஷன் அந்த மாதிரி ட்ரிப் போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம் அப்படின்னா ஃப்ளைட்டுக்கான டிக்கெட்டை வந்து நம்ம ரிசர்வ் பண்ணணும். ஸோ எப்போ வந்து இது பண்ணி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 3 மாதத்துக்கு முன்னாடி, 4 மாதத்துக்கு முன்னாடி, இல்லை 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம டிக்கெட் போட்டுறணும். அதே மாதிரி ட்ரெயினில் போகிறதா இருந்தால் அப்போயும் அந்த மாதிரி நம்ம 2-3 மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட் போட்டு எல்லாமே பண்ணிடணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இன்றைக்கி போகிறோம் அப்படின்றது நமக்கு முன்கூட்டியே நமக்கு வந்து தெரியும். இந்த நாளில் நம்ம கிளம்ப போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கணும், ட்ரெஸ்ஸில் இருந்து நம்மளோட சாப்பாடு விஷயத்துலேருந்து நம்ம குழந்தைங்களை கூட்டு போனால் என்னென்ன கொண்டு போகணும், நம்மளோட இது தேவைகள் என்ன, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நம்ம பார்த்து பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நம்ம அந்த இடத்துக்கே நம்ம அந்த அன்னைக்கு போனோம் அப்படின்னா நம்ம அதுக்கு முன்னாடி எல்லா ப்ரிப்பரேஷனையும் நம்ம முடிச்சிருவோம். ஆனால் இது என்னது? இந்த உலகத்தை சுற்றி பார்க்க ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக நம்ம போகிற விஷயத்துக்கே நம்ம இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ மறுமை அப்படின்ற ஒரு வீடு தான் நமக்கு நிலையானது. இந்த உலகம்ன்றது நிலையானதே கிடையாது, நிலையில்லாத ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் நமக்கு தேவையானதை நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம். ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறோம், வீட்டில் இருக்கிறத எல்லாத்தையுமே நம்ம வந்து பேக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து போவோம் இல்லையா? அப்போ நம்ம திரும்பி எப்படியா இருந்தாலும் நம்ம அந்த நம்மளோட வீட்டுக்கு வந்து தான் ஆக போகிறோம். இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கே நம்ம பார்த்து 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 நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கும் போது நம்ம அந்த மறுமை அப்படின்ற ஒரு வீட்டுக்கு நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்? மறுமை அப்படின்ற ஒரு வீட்டுக்கு நம்ம போயிட்டோம்னா நம்மளால் திரும்பி வரவே முடியாது. என்னதான் அல்லாஹ் வந்து எக்ஸ்கியூஸ், அல்லாஹ் கிட்ட நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்டாலும் அல்லாஹ் நம்ம திருப்பி அனுப்ப போகிறது கிடையாது. ஏன்னா உனக்கு நான் இந்த நீ வாழ்ந்த காலகட்டத்திலேயே நான் வந்து உனக்கு எல்லா எக்ஸ்கியூஸையும் நான் கொடுத்துட்டேன். இப்படி இப்படிலாம் இருக்கணும், மறுமைன்றதை தான் நீ வந்து அடைய போகிறேன்னு தெரியும், மவுத்துன்றது வரப்போகிறதுன்னு தெரியும், அதுக்கு முன்னாடி நீ என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் அங்கே நமக்கு சொல்லுவான். அப்போ நம்ம அவன் கேள்வி கேட்கும் போது நம்ம சொல்லும் போது நம்ம எங்கே போய் நிற்கிறது? சிந்திக்கணும் மக்களே, நம்ம சிந்திக்கணும். இப்போ நீங்கள் நடக்கிற இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா சூழ்நிலையும் பார்த்துட்டு பெரிய பெரிய மார்க்க வல்லுநர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, மறுமை நாள் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்கும் போதே நமக்கு உள்ளெல்லாம் பதறுது இல்லையா? மறுமை அப்படின்ற ஒரு நாள் வந்துருச்சுன்னா நம்ம என்ன செஞ்சு வச்சுருக்கோம், மறுமைக்காக நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் யோசிக்கணும். நம்ம செய்யக்கூடிய அமல்கள் மட்டும்தான் மறுமையில் வந்து பரிந்துரை செய்யும். இப்போ நம்ம குரான் ஓதுறோம் அப்படின்னா அந்த குரான் தான் நமக்கு மறுமையில் பரிந்துரை செய்யும். இப்போ நீங்கள் 4 பேருக்கு சதக்கா கொடுக்குறீங்களா, அந்த சதக்கா தான் நமக்கு மறுமையில் பரிந்துரை செய்யும். நீங்கள் ஒழுங்காக 5 வேளை தொழுவுறீங்களா, தொழுகை மறுமையில் பரிந்துரை செய்யும். நோன்பு பரிந்துரை செய்யும். ஜக்காத் கொடுக்குறீங்களா, ஜக்காத் உங்களுக்கு பரிந்துரை செய்யும். அதாவது இன்னென்ன மனிதன் தனக்காக செய்யக்கூடிய அமல்கள் மட்டுமே அவனுக்காக மறுமையில் பரிந்துரை செய்யும். இப்படி தான் நமக்கு வந்து மறுமைக்கான ஒரு செயலை வந்து நம்ம செஞ்சு நம்மளை வந்து நம்ம காப்பாற்றிக்க முடியுமே தவிர, நம்ம வேறு வேறு நம்ம இந்த உலகத்துக்காக என்னென்ன செய்கிறோமோ, நம்ம அவ்வளோ பெரிய வீடு கட்டினா அவனை விட நம்ம பெருசாக பில்டிங்கை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டி போட்டுட்டு நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து எதுவும் பலன் அளிக்க போகிறது கிடையாது. குல்லுமன் அலையாஃபான், இந்த உலகத்தில் எல்லாமே அழியக்கூடியது தான் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் சொல்லிட்டான். இன்னொரு ஒரு hadith, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு கீழே வசதி வாய்ப்பில் குறைவாக உள்ளவர்களை பாருங்கள், உங்களுக்கு மேலே உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் அளித்த அருட்கொடைகளை நீங்கள் குறைவாக மதிக்காமல் இருக்க இது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த hadith புகாரி கிதாபில் 6490 மற்றும் முஸ்லிம் கிதாபில் 2963வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நமக்கு என்றைக்குமே வந்து ஒருத்தங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து அவங்க வந்து ரொம்ப பணக்காரங்களாக இருக்காங்க, அவங்களோட தேவை எல்லாமே வந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது, அவங்க இன்னும் மேலும் மேலும் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்ம குறைவாக இருக்கும் போது மேலே உள்ளவங்களை பார்க்க பார்க்க நமக்கு ஆசை அதிகமாகிட்டு தான் போகும். நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையே, அவங்க இப்போ கார் வச்சுருக்காங்க, அவங்க வீடு சொந்தமாக வீடு வச்சுருக்காங்க, அவங்க பிள்ளைங்க வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறதுக்கு எப்படி ஆசை தூண்டுது அப்படின்னா, நம்ம என்றைக்குமே மேலே உள்ளவங்களை நம்ம பார்க்குறோம், அதனால் நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து குறைவாக தெரியுது. ஆனால் இந்த ஹதீஸில் வந்து நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையை நீங்கள் வந்து குறைவாக மதிப்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் குறைவாக மதிப்பிடாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கும் கீழே உள்ளவங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம 3 வேளை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய ரிஸ்கை கொண்டு நம்ம உணவு சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா, எத்தனையோ பேர் நமக்கு இன்னும் எவ்வளோ விஷயம் நமக்கு தெரியும். இந்த உலகத்தில் என்னென்னவோ நடந்துகிட்ருக்கு. ஒரு வேளை சாப்பாடுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு வேளை தண்ணிக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உடுத்துகிற உடை கிடையாது, இருக்கிற இடம் கிடையாது. இந்த மாதிரி எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க எல்லாமே வந்து நல்லபடியாக நம்ம வந்து ஹெல்த்தி ஃபுட்ஸ் கொடுக்கணும். காலையில் ஃப்ரூட்ஸ் கொடுக்குறோம், நட்ஸ் கொடுக்குறோம், இந்த மாதிரி வந்து என்னென்னவோ நம்ம வந்து கொடுக்குறோம். ஆனால் ஒரு வேளை சாப்பாடு கூட வந்து வழி இல்லாமல் எத்தனையோ பேர். இன்னும் நம்ம பல பல விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது குப்பை தொட்டிலெலாம் இருந்து சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. குப்பை தொட்டியெல்லாம் இருந்து ஒரு குழந்தை வந்து உணவு எடுத்து சாப்பிட்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்படிலாம் இருக்கும்போது நம்ம இன்றைக்கி எத்தனை அளவுக்கு உணவு நம்ம எத்தனையோ சமைக்க, எத்தனை விதமான உணவுகள் டெய்லியும் நம்ம வந்து சமைக்கிறோம். அதெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுறோம், குப்பையில் கொட்டுறோம். ஆனால் எத்தனையோ மக்கள் அந்த உணவுக்கெல்லாம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் நம்ம கொஞ்சமாவது கொஞ்சம் சிந்திச்சு நம்ம வந்து செயல்படணும் இல்லையா? அப்போ நம்ம வந்து என்றைக்குமே நம்மளோட மேலே உள்ளவங்கள நம்ம பார்த்தா நமக்கு வந்து நம்மளோட ஆசை நமக்கு என்றைக்குமே அடங்காது. நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. நமக்கு கீழே உள்ளவங்கள என்றைக்குமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. நம்ம கீழே உள்ளவங்களை பார்க்குறது மூலியமாக தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடையை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடாமல் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஏழையாக இருக்கோம், மற்றவங்க பணக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது. அதுக்கும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு hadith சொல்லியிருக்காங்க பாருங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பணக்காரர்களை விட 500 வருடங்களுக்கு முன்பாகவே ஏழைகள் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த hadith திர்மிதி கிதாபில் 2353வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுக்குறான் ஏழை எளிய மக்களுக்கு. நம்ம இந்த உலகத்தில் தான் ஏழை இல்லையா? ஆனால் மறுமைன்ற விஷயத்தில் நம்ம வந்து ஏழை கிடையாது. நம்ம வந்து பணக்காரர்களை விட 500 வருஷத்துக்கு முன்னாடியே ஏழைகள் வந்து சொர்க்கத்தில் நுழைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க இல்லையா? இதை விட நமக்கு என்ன வாய்ப்பு வேணும்? நம்ம இந்த உலகத்தில் மட்டும்தான் ஏழை எளியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் மட்டும்தான் நம்ம வந்து இழிவுபடுத்தப்படுறோம். ஆனால் மறுமை அப்படின்ற உலகத்தில் அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கம் அப்படின்ற ஒரு பேர், அதாவது நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாளிகையில் நம்மளை குடியமர்த்துறான். அதை விட நமக்கு என்ன வேணும்? சுபஹானல்லாஹ்.
காப் இப்னு இயால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு சோதனை உண்டு. என் சமுதாயத்திற்கு சோதனை செல்வமாகும். என் சமுதாய மக்களுக்கு செல்வம் பெருகி அதனால் அவர்கள் சோதிக்கப்படுவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன். இந்த hadith திர்மிதி கிதாபில் 2336வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நபி பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னோட சமுதாயத்திற்கு ஒரு சோதனை இருக்குது, அந்த சோதனையே செல்வம் தான். அந்த செல்வம் வந்து அவங்களுக்கு பெருகிறதுனால ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து தனக்குத்தானே சோதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பே நமக்கு வந்து எச்சரிக்கை செஞ்சுட்டு போயிட்டாங்க. அது உண்மைதானே? ஏன்னா வந்து செல்வம் அப்படின்றவன், செல்வம் இல்லாதவன் செல்வம் வேணும் வேணும்னு ஆசைப்படுறான், செல்வம் இருக்கிறவன் மேலும் மேலும் செல்வத்தை சேர்க்கணும்னு ஆசைப்படுறான். அதனால தன்னுடைய தூக்கம், தன்னோட இது அதுன்னு எல்லாத்தையுமே இழந்து நம்ம வந்து கடைசி காலத்தில் அவனுக்கு வந்து நிற்க போகிறது செல்வம் கிடையாது இல்லையா? மறுமை அப்படின்றதுல வந்து மறுமை இடத்துல நான் வந்து சொத்து சேர்த்து வச்சிருக்கேன், என்னோட சொத்து வந்து எனக்கு வந்து அல்லாஹ், அதனால நீ வந்து என்னை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட போய் நீ பேரம் பேச முடியுமா? முடியாது.
இல்லையா? நீ ஆரோக்கியமாக இருக்கும் போதே நீ வந்து உன்னால் முடிஞ்ச அமல்களெல்லாம் நீ செஞ்சுக்கோ. ஏன்னா உனக்குன்னு வந்து ஆரோக்கியம் இல்லாத, அதாவது நீ முதிர்ந்த காலத்தில் போயிட்டு நம்மளால் எவ்வளோ தான் ஓடி ஓடி நன்மை சேர்க்கணும்னு நினச்சாலும் அந்த நேரத்தில் நமக்கு முடியாது. ஏன்னா நம்மளுடைய வாலிபம், நம்மளுடைய ஆரோக்கியம் எல்லாமே நம்ம இழந்ததுக்கு அப்புறமா அந்த நேரத்தில் போய் நம்மளால் என்ன முடியும்? அதனால தான் வந்து நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீ ஆரோக்கியமாக இருக்கும்போது, உடல் திடகாத்திரமாக இருக்கும் போதே உனக்கு தேவையானது எல்லா அமல்களையுமே நீங்கள் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் வந்து நம்ம அனைவருமே நம்ம இந்த உலகத்தின் மேலே பற்று இல்லாமல், எவ்வளோதான் வந்து இந்த உலகத்துக்கு மேலே ஆசை இருந்தாலும் அந்த ஆசையெல்லாம் நம்ம வந்து குறைச்சிக்கிட்டு நம்ம வந்து மறுமை அப்படின்றத நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயத்தை நம்ம காதில் வாங்கும் போதும் மறுமை நாள் வந்துருமோ வந்துருமோன்ற ஒரு பயம் நமக்கு வரணும். கண்டிப்பாக அது வரணும். மறுமை நாள் வருது. அதனால நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே அதிக அதிகமான நன்மைகளை வந்து சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம வந்து இப்போ ரமலான் மாதம் அப்படின்றதுனால ரமலான் மாதத்தில் மட்டும் நன்மையை சம்பாதிச்சா மட்டும் போதாது. ரமலான் மாதத்தில் நன்மையை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கானான்னு பார்த்தோன்னா கிடையாது. சரியா? எல்லா மாதத்துலேயுமே நம்ம வந்து நன்மையை வந்து செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். 4 பேர் நம்மளால் கொடுக்குற அளவுக்கு அல்லாஹ் நமக்கு பரக்கத் செஞ்சிருந்தான் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குடும்பத்தை வாழ வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் வந்து நான் அவங்களுக்கு கொடுப்பான். அதே மாதிரி வாழ வைக்கக்கூடிய எண்ணத்தை நம்ம வந்து கொண்டு வரணும். முதல்ல நம்ம வந்து நான் 3 வேளை சாப்பிட்றோம், ஒருத்தங்க ஒரு வேளை சாப்பாடு கூட கஷ்டப்படுறாங்க இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்மளால் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நிலையான தர்மம் மட்டும்தான் மறுமையில் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து கூட வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு hadith பார்த்துருக்கோம். நிலையான தர்மம் மறுமையில் அவனுக்கு சிபாரிசு செய்யுது. அதனால் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு அதிக அதிகமான நன்மையை செய்யணும். மறுமை அப்படின்ற ஒரு நிரந்தரமான உலகை அடையிறதுக்காக நம்மளால் முடிஞ்சது எல்லாத்தையுமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம வச்சுக்கிட்டு அல்லாஹ் நம்ம அனைவரையுமே அந்த மறுமைன்ற உலகத்தில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடைய வைக்க வந்து பிரார்த்தித்தவளாக எனது உரையை முடிக்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.